சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் ஆனது ரூபாய் ஐநூறுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு வந்துட்டுருக்கு. இது உண்மையான தகவலா? அண்ட் அப்படி உண்மையாக இருந்துச்சுன்னா எப்படி இந்த ஐநூறு ரூபாய் கொண்ட கேஸ் சிலிண்டரை வாங்கி பொதுமக்கள் பயன்பெறுறது அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் அன்றாட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே கேஸ் சிலிண்டருங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு ஆதாரமாக விளங்கிட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றது உண்மை தகவலா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். உண்மையில் சில கம்போசிட் சிலிண்டர்கள் ஐநூறு ரூபாய்க்கும் குறைவான விலையில் கிடைக்கின்றன என்பது உண்மைதான். இவை பொதுவாக சிறிய அளவிலான சிலிண்டர்கள் மற்றும் குறைந்த அளவு எரிவாயுவை கொண்டிருக்கும். இது குடும்பங்கள் குறைந்த அளவில் எரிவாயுவை பயன்படுத்தும் போது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் பதினான்கு கிலோ எடையுள்ள வழக்கமான வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை இன்னும் அதிகமாகவே உள்ளது. இந்த விலை மாறுபாடுகள் பல்வேறு காரணிகளை பொறுத்து இருக்கும். எடுத்துக்காட்டாக எரிவாயுவின் உற்பத்தி செலவு, விநியோக செலவு, அரசாங்க வரிகள் போன்றவை விலையை பாதிக்கும் முக்கிய காரணிகளாகும். எனவே ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சிலிண்டர் கிடைக்கும் என்ற செய்தி முழுமையாக உண்மை என்றாலும் அது எல்லா வகையான சிலிண்டர்களுக்கும் பொருந்தாது. நுகர்வோர்கள் தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப சரியான சிலிண்டரை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் சிலிண்டர்கள் வாங்கும் முன் விலை மற்றும் எடையை பற்றி நன்கு விசாரித்து வாங்குவது நல்லது. ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கிடைக்கும் என்ற செய்தி சில அளவிற்கு உண்மையாக இருந்தாலும் அது சில குறிப்பிட்ட வகையான சிலிண்டர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நுகர்வோர்கள் தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப சரியான முடிவை எடுக்க வேண்டும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டர் ரூபாய் ஐநூறுக்கு கிடைக்கிறது அப்படின்றது உண்மையான தகவல். ஆனால் இந்த கேஸ் சிலிண்டர் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன குடும்பமாக இருக்கீங்க, ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் சிலிண்டர் வாங்கி பயன்படுத்திக்கலாம். எதனால் சொல்கிறேன்னா, உங்களுக்கு அதிகமாக அந்த சிலிண்டர் வந்து செலவாகாது. ஸோ இந்த ஐநூறுரூவா சிலிண்டர் என்கிறது ரொம்ப சின்ன சிலிண்டர். நம்ம ஆல்ரெடி பெரிய சிலிண்டராக பதினாலு கிலோ எடை கொண்டது தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சிலிண்டர் வாங்கியும் பயன்பெற்றுக்கலாம். இந்த ஐநூறு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சிலிண்டர் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடையட்டும். Thank you for வாட்சிங்.